இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Guindy அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவரை கத்தியால் குத்திய வழக்கில் கைதான விக்னேஷிற்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. chennai guindy யில் உள்ள கருணாநிதி நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையில் புற்றுநோய்த்துறை மருத்துவராக பணியாற்றி வருபவர் பாலாஜி. இவர் நேற்று பணியில் இருந்தபோது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மருத்துவர் பாலாஜியை சரமாரியாக குத்திவிட்டு தப்பிச் சென்றார். இதில் மருத்துவர் பாலாஜிக்கு கழுத்து, முதுகு உள்ளிட்ட 7 இடங்களில் கத்திக்குத்து விழுந்தது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த மருத்துவர் பாலாஜியை மருத்துவமனை ஊழியர்கள் மீட்டு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திவிட்டு தப்பிச் சென்ற விக்னேஷ் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் கிண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். போலீசாரின் தொடர் தேடுதல் வேட்டையில் தலைமறைவாக இருந்த பெருங்களத்தூரைச் சேர்ந்த இளைஞர் விக்னேஷ் கைது செய்யப்பட்டார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது தாய்க்கு மருத்துவர் பாலாஜி முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என்பது தெரிய வந்ததால் ஆத்திரத்தில் அவரை கத்தியால் குத்தியதாக கைதான விக்னேஷ் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தார். தொடர்ந்து சைதாப்பேட்டை நீதிமன்ற நடுவர் சுப்பிரமணியன் முன்பு விக்னேஷை போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது விக்னேஷிற்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் அவரை போலீசார் பாதுகாப்பாக அழைத்துச் சென்று புழல் சிறையில் அடைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.